Hello viewers, நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுவும் IPL 2025 பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றின மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். IPL 2025 T20 cricket league தொடர் போட்டியானது கடந்த மாதம் 22ஆம் தேதி தொடங்கி சிறப்பாக வந்து நடைபெற்றுட்டு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 10 அணிகள் பல பரீட்சைகள் வந்து நடத்திட்டே இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு அணிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல ஒரு தனித்துவமான தன்மைகளோடு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக ஒவ்வொரு அணிக்குமே சொந்தமாக ஒரு மைதானமே வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் csk அணிக்கு சேம்பாக்கமும், RCBக்கு பெங்களூரும், கொல்கத்தாவுக்கு ஈடன் கார்டன், மும்பைக்கு வார்டன்டே அப்படின்ற மாதிரி ஒரு சில சொந்தமான மைதானங்களே வந்து இருக்கும். இவங்களை போலவே மற்ற இருக்கக்கூடிய அணிகளுக்கும் சொந்தமான ஒரு மைதானங்களே வந்து இருக்குங்க. எப்போதுமே ஒவ்வொரு அணியுமே 16 லெக் போட்டியில் வந்து விளையாடுவாங்க. அதில் 7 போட்டிகள் வந்து தங்களுடைய சொந்த மைதானத்திலும் மற்ற 7 போட்டிகள் வந்து வேறு ஒரு மைதானத்திலும் வந்து நடத்துவாங்க. ஸோ பெரும்பாலுமே சொந்த மைதானம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு சக்ஸஸாக கொடுக்கக்கூடிய வகையில் ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஆனால் இந்த சீசனில் தாங்க தங்களுடைய சொந்த மைதானத்தில் ஆடுறதுக்கே தங்களுடைய அணிகள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து திணறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அப்படி என்ன இந்த விஷயமானது நடந்துட்டு இருக்குது? அதுவும் பார்த்தீங்கன்னா csk team பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து தோல்விகளை வந்து தழுவிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து பல்வேறு விதமான காரணங்களானது எழுப்பப்பட்டிருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஏமாற்றமும் அதிர்ச்சியும் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வகையில் இப்போ என்ன மாதிரியான ஒரு நியூஸ் ஆனது அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய rcb அணிக்கும் RR அணிக்கும் இடையே ஏற்பட்ட இந்த ஒரு போட்டியில் ஒரு சர்ச்சையானது ஏற்பட்டிருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கூடவே யாருக்கெல்லாம் IPL 2025 csk அணியானது பிளே ஆஃப்க்கு வந்து இடம்பெறும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே யாருக்கெல்லாம் கிரிக்கெட் ரொம்பவே பிடிக்குமோ அவங்களும் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் யாருக்கெல்லாம் csk அணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் csk பற்றி நம்ம பார்த்துட்டோம். அதாவது csk அணி பார்த்தீங்கன்னா என்ன தான் நாங்கள் சரியாக விளையாடலை அப்படின்னாலுமே கூட பிளே ஆஃப் தொகுதிக்கு வந்து பெறுவோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்த வாக்குறுதியை வந்து அவங்க வந்து காப்பாற்றுவாங்களா அப்படின்றத நம்ம கொஞ்ச நாளைக்கு வந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஏன்னா இன்னும் ஒரு சில தொடர்கள் மட்டும்தான் இருக்குது. இன்னும் 8 தொடர்கள் தாங்க இருக்குது. இதில் 7 தொடர்களில் csk கண்டிப்பாக வந்து வெற்றி பெற்றே ஆகணும். அதாவது விளையாடக்கூடிய வீரர்களை விட csk அணியினுடைய ரசிகர்களுக்கு தாங்க மிகப்பெரிய எதிர்பார்ப்பானது இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். அதுக்கிடையில் இப்போ என்ன மாதிரியான சர்ச்சைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய rcb அணி மற்றும் RR அணிக்கு இடையே நடைபெற்றிருக்கக்கூடிய போட்டியில் மிகப்பெரிய ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளையாடிட்டு இருக்கும் பொழுதே ஆம்பியர் வந்து தங்களுடைய விளையாட்டை வந்து நிறுத்தியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஒரு விளையாட்டு போட்டியில் ஆம்பியர் இருக்காரு அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தான் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் அவருக்குன்னு ஒரு ரூல்ஸ்லாம் இருக்கும், அதை கண்டிப்பாக அவரும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இது மட்டும் இல்லாமல் ஒரு அணியில் வந்து விளையாடக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு விதமான ரூல்ஸ் வந்து இருக்கும், அதையும் வந்து நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படி என்ன விஷயத்தை இவங்க தவற விட்டாங்க, எதனால் அம்பையர் வந்து இந்த போட்டியை வந்து நிறுத்தினார் அப்படின்றத நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். IPL 2025 T20 cricket league தொடரில் இருக்கக்கூடிய அணிகளில் rcb மற்றும் RR இது ரெண்டுமே ஒவ்வொரு அணியாக வந்து இருக்காங்க. அதாவது இந்த IPL தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி, இதுதான் வந்து RR மற்றும் rcb அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதுக்கு இடையே இப்போ வந்து போட்டியானது நடைபெற்றதுங்க. அதுவும் இந்த போட்டி எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரில் தான் வந்து நடந்திருக்கு. ஸோ போட்டி நடந்திருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சம்பவமும் வந்து கூடவே நடந்திருக்கு. அப்படி நடைபெற்ற சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிமிடங்கள் வந்து மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்த போட்டியில் ராஜஸ்தான் வீரராக இருக்கக்கூடிய ஷிம்ரோன் ஹெட்மேயர் மற்றும் பெங்களூர் அணி வீரராக இருக்கக்கூடிய பிலிப் சால்ட் ஆகியோர் வந்து பேட்டிங் வந்து செய்ய வந்திருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பேட்டிங் செய்ய வந்தப்ப ஆம்பியர் வந்து போட்டியை கொஞ்ச நேரம் வந்து நிறுத்தி வச்சு அவங்கள வந்து சோதனை போட்டிருக்காரு. ஸோ அவங்கள இவர் ஏன் சோதனை போட்டிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கையில, ஸோ போட்டியில் இது மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு சில நேரங்களில் பரபரப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா ஆம்பியர் வந்து திடீர்னு ஏன் இந்த மாதிரி செய்கிறார் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து குழப்பம் இருக்கும். ஏன் விளையாடக்கூடிய வீரர்களுக்கும் இருக்கும், அந்த விளையாட்டை பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கும் இந்த சந்தேகம் வந்து இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த குழப்பம் ஏற்பட்டுடும். ஏன் விளையாட போகும்பொழுது இப்படிலாம் பண்ணுறாங்க, வேணும்னே செய்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கூட ஒரு சிலர்லாம் வந்து யோசிப்பாங்க. ஸோ கட்டாயம் அப்படிலாம் இருக்காது. ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் ஆம்பியரால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்ய முடியாதுங்க. ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச கிரிக்கெட் அமைப்பினுடைய விதிகளின்படி எத்தனை அளவில் வந்து பேட் வந்து இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு லெவல் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு தனிப்பட்ட விதியின்படி இவங்க வந்து எப்போ வேணாலும் யாருடைய பேட்டை வேணாலும் பரிசோதனை செய்யலாமா, இதுக்கு ஆம்பியருக்கு வந்து முழு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த பேட்டோடைய சைஸ் எப்படி இருக்குன்றதை அளக்கக்கூடிய கருவியும் கூடவே வந்து கொடுத்துருப்பாங்களாம். அதாவது எந்த ஒரு டீம் வந்து விளையாட வராங்களோ, யாரை பார்த்து அம்பையருக்கு வந்து சந்தேகம் வருதோ அவங்களுடைய பேட்டை வந்து இவங்க வந்து கண்டிப்பாக வந்து சோதனை போடலாங்க. ஆம்பியருக்கு சந்தேகம் ஏற்படக்கூடிய பட்சத்தில் அவர் போட்டியில் எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு பேட்ஸ்மேனுடைய பேட்டை வாங்கி அந்த கருவியை வைத்து அளந்து பார்க்கலாமா. அந்த அளவுக்கு மாறா ஒருவேளை அந்த பேட் இருக்குது அப்படின்னா சர்வதேச போட்டிகள் மற்றும் உள்நாட்டு கிரிக்கெட் தொடர்களினுடைய விதிகளின்படி ஒரு சில விதிமுறைகள் இல்லைனா பனிஷ்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அதன்படி என்ன தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணுமோ அதை கட்டாயமாக வந்து செய்வாங்களாம். அந்த தண்டனையை வந்து இவர் வந்து ஆம்பியர் மூலமாக மட்டும்தான் வந்து வெளிப்படுது. ஸோ ஏன்னா ஆம்பியர் வந்து அளந்து காட்டி சொன்னால் மட்டும்தான் அது வந்து ஆம்பியர் அளந்து பார்த்து சொன்னால் தவிர மற்றபடி யாரும் இதை பற்றி வந்து கண்டுக்க போகிறது கிடையாது. ஏன்னா யாருக்கும் இதை பற்றி எதுவும் தெரிய போகிறதும் கிடையாது. இந்த முறை விளையாட வந்திருக்கக்கூடிய இந்த rcb மற்றும் RR அணி விளையாடும் பொழுது இவருக்கு வந்து திடீர்னு இந்த மாதிரியான ஒரு சந்தேகம் வந்து ஏற்பட்டிருக்குங்க. ஸோ அதன்படி அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து பேட்டிங்கை வாங்கி அவர் வந்து அந்த பரிசோதனை வந்து செய்தும் பார்த்துருக்கிறாரு. ஸோ உள்நாட்டு கிரிக்கெட் தொடர்களின்படியோ அல்லது சர்வதேச போட்டிகளின்படியோ என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கட்டாயம் கொடுப்பாங்க. ஸோ அது விளையாடக்கூடிய வீரர்களுக்கும் வந்து நல்லாவே தெரியும். அதனால் இந்த மாதிரி தவறுகளை வந்து அவங்க செய்யறதுக்கு பெரும்பாலும் வந்து சான்ஸ் கிடையாது. ஸோ இருந்தாலுமே கூட ஆம்பியருக்கு இந்த பேட்டை பார்க்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஸோ அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவரும் வந்து அதை வந்து பரிசோதனை செய்திருக்காருங்க. ஸோ IPL அப்படின்றத விளையாட்டில் இதுக்குன்னு பொதுவாக எந்த ஒரு தண்டனையும் வந்து கொடுக்கறது கிடையாது. ஸோ கிரிக்கெட்டில் என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் வந்து இவங்களும் வந்து கொடுப்பாங்க. இருந்தாலுமே கூட இதுக்குன்னு தனியாக தண்டனைகள் எதுவும் இல்லை அப்படின்னாலுமே கூட கள நடுவர் ஷிம்ரோன் ஹெட்மேயர் மற்றும் பிலிப் சால்ட் இவங்க ரெண்டு பேருமே அவங்க பேட்டை வாங்கி அதை வந்து அளந்தும் பார்த்துருக்காங்க. ஸோ அளந்து பார்த்தப்போ அந்த பேட்டு வந்து அந்த கருவிக்குள்ளே நுழைந்து போயிருச்சுங்க. ஸோ இதை அடுத்து ஆம்பியர் அவங்கள வந்து தொடர்ந்து வந்து பேட்டிங் செய்யறதுக்கு வந்து அனுமதிச்சிருக்காரு. ஸோ கட்டாயமாக இது போன்ற சந்தேகங்கள் வந்து ஏற்படும் பொழுது ஆம்பியர் அதை கண்டிப்பாக கிளியர் பண்ணி கொடுக்கணும். ஸோ அவருடைய கடமையை அவர் வந்து சரியாக தான் செய்திருக்காரு. இருந்தாலும் சமீபத்தில் இங்கிலாந்து உள்நாட்டு கவுண்டெஸ்ட் தொடரில் இது போன்ற சோதனைகள் வந்து நடத்தின பொழுது எக்ஸ் வீரர் பெராக்ஸ் குஷியினுடைய பேட் அளவுக்கு மாறாக இருந்தது வந்து தெரிய வந்திருக்குங்க. ஸோ அந்த தொடரினுடைய விதிப்படி தான் பார்க்கையில் இதுவும் வந்து செக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அணிக்கு பார்த்தீங்கன்னா 12 புள்ளிகள் வந்து குறைக்கப்பட்டு தண்டனை வந்து அளிக்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு தவறாக இருந்திருக்கும் பாருங்கள். அவங்க செய்த சின்ன ஒரு தவறுக்காக இவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய தண்டனை மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா 12 புள்ளிகள் குறைக்கிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு இழப்பாக தான் இருந்திருக்கணும். ஸோ எப்போதுமே போட்டியில் விளையாடும் பொழுது அதற்குரிய ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே போதும், நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஸோ rcb மற்றும் RR இவங்க வந்து எந்த ஒரு தவறும் செய்யலை அப்படின்றத வந்து நிரூபிச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட இந்த போட்டியில் ராஜஸ்தான் ராயல் அணி முதல் பேட்டிங் செய்து 20 ஓவர்களில் 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 173 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல யாஸ்மின் ஜெயால்ஸ் அதிரடி ஆட்டமாக விளையாடி 47 பந்துகளில் 75 ரன்களை வந்து எடுத்திருக்காரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா RR அணியிலிருந்து ரியான் பார்க் வந்து 22 பந்துகளில் 30 ரன்கள் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. துருவ் ஜூரல் பார்த்தீங்கன்னா 23 பந்துகளில் 35 ரன்களை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து களமிறங்கிய RR அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாடிருக்காங்க. அதாவது நிறைய ரன்களை வந்து குவித்திருக்காங்க. RR அணிக்கு நாங்கள் வந்து குறைஞ்சவங்க கிடையாது, சளைச்சவங்க கிடையாது அப்படின்றத நிரூபித்து காட்டணும் அப்படின்றதுக்காகவே அடுத்தபடியாக களமிறங்கி இருக்கக்கூடிய RRB அணியும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே விளையாடிருக்காங்க. ஸோ அடுத்து ஆடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர், அதாவது RRB அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அணி பார்த்தீங்கன்னா 17.3 ஓவர்களில் இலக்கை எட்டி 9 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த டைம் பார்க்கையில் இவங்க வந்து மிகப்பெரிய வெற்றிகளை வந்து அடைஞ்சிருக்காங்க. என்னதான் தங்களுடைய போட்டிகளில் நிறைய குழப்பங்களானது ஏற்பட்டிருந்தாலுமே கூட, நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே கூட ரசிகர்கள் மத்தியில் எந்த ஒரு ஏமாற்றத்தையும் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுல rcb ரொம்பவே வந்து கவனம் செலுத்தியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா rcb vs RRBயில் நடைபெற்ற போட்டியில் rcb அபாரமாக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. IPL 2025 rcb மற்றும் RRக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு போட்டி ஜெய்ப்பூரில் நடந்ததுன்னு சொன்னோம். ஸோ அதில் rcb வந்து சூப்பராக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு இடையே பரபரப்பை ஏற்படுத்திய இந்த அணியில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ rcb அணியில் இருக்கக்கூடிய யாரை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ஸோ அவங்களுடைய வெற்றியை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
rcb லவ்வர்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் I love rcb அப்படின்றத டைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இனி வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம இன்னுமே ஐபிஎல்லை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நியூஸ்லாம் வந்து தொடர்ந்து பார்க்க இருக்கோம். அதனால் இது எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நியூஸ்லாம் நம்ம தினம்தோறுமே நம்மளுடைய சேனலை அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு எப்போதுமே நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.